எனக்கு என் கைக்கு இப்போ மந்திர புக் வந்தாகணும். குயிக், இமீடியட், நேரம் போய்கிட்டே இருக்கு.
பாஸ், அந்த புக் எங்க போயிட போகுது? இங்க ஆபீஸ்ல தான் இருக்கும். இன்னும் 5 நிமிஷத்துல தேடி கண்டுபிடிச்சு தரேன். ஆனா எனக்கு ஒரு டவுட். எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்ற நீங்க இந்த மந்திர புக் விஷயத்தை மட்டும் ஏன் மறைக்கிறீங்க?
பரவாயில்லையே, கண்டுபிடிச்சிட்டியே. எல்லா விஷயங்களையும் உங்ககிட்ட சொன்னேன். நிஜமாவே இந்த விஷயத்தை உங்ககிட்ட மறைச்சிட்டேன். அது என்னன்னா, மூசா அந்த சிலிண்டரை கைப்பற்றினா கூட அதுலேருந்து அந்த பூதங்களை அவனால விடுவிக்க முடியாது.
ஓஹோ
மறுபடியும் வசிய மந்திரத்தை சொல்லி அதுல இருக்கிற சில மந்திரங்களை மாத்தி சொன்னாதான் உள்ள இருக்கிற பூதங்களால வெளியே வர முடியும்.
பாஸ், பர்சனல் செக்ரட்டரி, அந்தரங்க செயலாளர் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இந்த விஷயத்தை என்கிட்டயே மறைச்சிட்டீங்களே
ஆமா, உங்ககிட்ட தான் மறைக்கணும்.
பாஸ்.
பின்ன எல்லா ரகசியத்தையும் உங்ககிட்ட சொன்னா உனக்கு கொம்பு முளைச்சு நீ பாஸ் மாதிரி நடந்து என்ன இன்சல்ட் பண்ற. அதனால உங்ககிட்ட எல்லாத்தையும் மறைப்பேன். முதல்ல அந்த மந்திர புக்கை தேடி கண்டுபிடி, குயிக்.
சரி, ஏன் கத்துறீங்க?
அறிவு கெட்ட லில்லி, நான் எவ்வளவு டென்ஷனா இருக்கிறேன் அதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம நீ இந்த மாதிரி நிதானமா யோசிச்சுட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
எங்க தேடினாலும் மந்திர புக்கு கிடைக்காதுன்னு அர்த்தம்.
லில்லி,
சும்மா கத்தாதீங்க பாஸ். எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டு தான் புக்கு காணோம்னு உங்ககிட்ட வந்து சொன்னேன். சும்மா தேடி பாரு தேடி பாருன்னு சொன்னா நான் எங்க போய் தேடுறது? கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. நடந்ததை யோசிச்சு எங்க வச்சிருப்பேன்னு ஞாபகப்படுத்தி நான் உங்களுக்கு சொல்றேன்.
இந்த மாதிரி ரிஸ்கான நேரத்துல கூட உன்னால எப்படி இவ்வளவு ரிலாக்ஸ்டா அமைதியா யோசிக்க முடியுது லில்லி?
பதட்டப்பட்ட காரியம் நடக்காது பாஸ். சில சமயங்கள்ல நிதானமா செயல்படணும், அதுதான் புத்திசாலித்தனம்.
மந்திர புக்கை மட்டும் தேடி நீ என் கையில கொடுக்கல, அவளை நீ கைமாதான்.
பாஸ், மந்திர புக்கு பாஸ்.
என்ன பாஸ்? ஆ? ஆஹா லில்லி, இதை வேணும்ட்டே மறைச்சு வச்சு நான் எப்படி வேதனைப்படுறேன்றதை பார்த்து வேடிக்கை செய்யறது உனக்கு ஒரு விளையாட்டா?
இத பாருங்க, உங்களுக்கு என் மேல சந்தேகம் வந்துருச்சு. இனிமே என்னென்ன இல்லாம வரும்.
புரிஞ்சுக்கிட்டேல்ல? இனிமே தான் நீ சின்சியரா இருக்கணும். இந்தா, இதுல 88ஆம் பக்கத்தை புரட்டி வச்சு ரெடியாரு. இப்போ வந்துடுறேன்.
வர வர இந்த ஆளு என்ன பண்றானே புரிய மாட்டேங்குதே. அந்த ஆளுக்காவது புரியுதா?
ரெடி பண்ணிட்டியா? நான் சொல்லும் போது படிக்க ஆரம்பி.
இருங்க பாஸ். ஆ, ரெடி.
ஸ்டார்ட்.
ஓம் கிரீம் க்ளீம் ஹ்ரீம் யங்மங் யங்மங் கும் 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 கப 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 கபால நீலி குங்கு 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 அகால மூலி கண்ட துண்ட அகார வேலி டடடடடடடா DD DD D D to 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 டூமிங் டூமிங் டங்கு டங்கு டமார டங்கு டிடிகுடு டிடிகுடு சிக்கு புக்கு நீயாய் வந்து சிக்கிடு அஸ்கு புஸ்கு ஆகா காகா எதிரில் தோன்றிடு பூத வேதாள பிசாசே வசிய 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 வா வா வா.
ரங் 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 ரத்த பிரியனே, ஐ கெய் சொய் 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 என்றே சுழன்று வா வா, தபு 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 பூ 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 வா வா வா, அஸ்கு புஸ்கு ஆகா ஆகா நோ நோ நோ, எதிரில் தோன்றிடு பூத வேதாள பிசாசே, வசிய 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 வா வா வா.
Very good Lily. இப்போ மந்திரம் இருக்கிற பக்கத்தை கிழிச்சேடு.
ஏன் பாஸ்?
இங்கே வேற தானே ஒன்றும் பெருசாக செஞ்சு கிழிக்கல, அட்லீஸ்ட் இதையாவது கிழிய.
பாஸ், இதையே பத்த வைக்கிறீங்க.
இப்போ மந்திரத்தை தேடி மூசா இங்கே வருவான். மந்திர புஸ்தகம் மட்டும்தான் இருக்கும், மந்திரம் எரிஞ்சிருக்கும். மந்திரம் டேப் ரெக்கார்டர்ல தானே இருக்கு. டேப் ரெக்கார்டர்ல இருக்கிற மந்திரத்தை வச்சு அந்த மூசாவை ஒரு நாள் நான் சிலிண்டர்ல அடைப்பேன். இது நிச்சயம்.
பாஸ், நீங்க கொஞ்சம் கொஞ்சமா விவரமான பாஸா மாறிட்டு வரீங்க.
Yes baby.
ஏய்.
டூர் போயிட்டு வந்ததுலேருந்து மூசாவே காணோமே, ஏன் என்ன பார்க்க வரல? கௌதம், கௌரி, சந்தியா, பாலு இவங்க கூட ஏன் என்ன பார்க்க வரல? அடிக்கடி பார்க்க வர முடியாதனால தான் மூசா இந்த மேஜிக் புக்கை கொடுத்ததோ? இப்ப நம்ம யார்கிட்ட பேசலாம்? அப்பா கூட பேசலாமா? சரி, அப்பா கிட்டே பேசுவோம்.
ஸ்ரேயா, ஹலோ ஹலோ, யாருங்க?
ஹலோ, ஸ்ரேயா அசோசியேட்ஸ் எம்டி இருக்காரா?
ஆமா, ஸ்ரேயா அசோசியேட்ஸ் எம்டி மாதேஷ் தான் பேசுறேன். நீ யாருமா?
நான் யாருன்னு சொல்லணுமா?
சொல்லுமா, நீ யாரு?
நான் யாருன்னு சொல்றேன். அதுக்கு முன்னால என் குரலை வச்சு அடையாளம் கண்டுபிடிக்க முடியலையா?
சாரிமா, என்னால கண்டுபிடிக்க முடியலையே. சரி, உன் பேர் என்னம்மா?
ஆ, பேரை சொன்னாதான் நான் யாருன்னு தெரிஞ்சிருமே. நீங்களே கண்டுபிடிங்க. என்னை எவ்வளோ தூரம் ஞாபகம் வச்சிருக்கீங்கன்னு பார்க்கலாம்.
என்ன அமைதியாயிட்டீங்க? நான் யாருன்னு சொல்லுங்க.
இந்த குரல் எனக்கு ரொம்ப பரிச்சயமான மாதிரி தெரியுது. ஆனா யாருன்னு தான் ஞாபகத்துக்கு வரல. ஏதோ ஒரு சின்ன க்ளூ கொடு, நான் கண்டுபிடிச்சிருவேன்.
அப்படியா? என்ன மிஸ்டர் அருமை நாயகத்துக்கு நல்லா தெரியும். அப்புறம் உங்க பக்கத்து வீட்டு மூசாவுக்கு நல்லா தெரியும்.
ஏம்மா, அப்போ என் பொண்ணு ஸ்ரேயாவுக்கு ஒன்று தெரியுமா? ஹலோ ஹலோ, என் பொண்ணு ஸ்ரேயாவுக்கு ஒன்று தெரியுமாமா?
மதீஷ் சார், இன்னுமா என் குரலை கண்டுபிடிக்கல? உங்க ஆபீஸ் வெளியே வந்து பாருங்க.
Shreya?
Hello, Shreya associates MD இருக்காங்களா?
ஸ்ரேயா பேசுறாளா? ஸ்ரேயா, ஸ்ரேயா, ஸ்ரேயா குட்டி, நீ பேசுறியாடா? எப்படிடா அது? இந்த அதிசயம் எப்படிடா நடந்தது?
தெரியலப்பா, என்னால பேச முடியும். பேச்சு வரும்னு திடீர்னு தோணுச்சு. அதான் போன்ல உங்க கூட கொஞ்சம் விளையாடி பார்த்தேன்.
ஸ்ரேயா, நான் கும்பிட்ட தெய்வம் என்ன கைவிடல. இனிமே எனக்கு எந்த கவலையும் கிடையாது. ஆனா நான் தான் உன்னை ரொம்ப கஷ்டப்பட வச்சுட்டேன். அந்த ராட்சசி பார்வதியை நம்பி உன்னை அவ கையில ஒப்படைச்சிட்டேன். அந்த கொடுமைக்காரி உன்னை போட்டு அடிச்சு சித்திரவதை பண்ணப்பெல்லாம் அதை நீ என்கிட்ட சொல்ல வந்த. ஆனா அதை தாண்டா நான் புரிஞ்சுக்கல. பிளீஸ் ஸ்ரேயா, என்ன மன்னிச்சிடுறா. இந்த அப்பா மன்னிச்சிடுறா.
அப்பா ப்ளீஸ்ப்பா, அழாதீங்கப்பா. நான் ரொம்ப லக்கிப்பா. இந்த மாதிரி ஒரு அப்பா கிடைச்சதுக்கு. பேச முடியாத ஆத்திரத்துல நான் பண்ண ரகளையெல்லாம் பொறுத்துக்கிட்டீங்க. எனக்கு அம்மா ஞாபகமே வராம எவ்வளவு பாசத்தோட பாத்துக்கிட்டீங்க. You are the best daddy.
Hey Shreya குட்டி, நான் அப்பா பேசுறேன்டா. சாப்பிட்டியா? ஏய், டைம் ஆச்சுடா செல்லம், முதல்ல போய் சாப்பிடு. போ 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 போ. சரி, போனை வச்சிடுறா.
எப்பவும் கிச்சன்ல மறைஞ்சிருக்கிற ஜூலியா அங்க காணோம். மாஸ்டர் ஜூலிய என்ன பண்ணார், எங்க வச்சிருக்காருன்னு தெரியல. மாஸ்டர் வெளியே போயிருந்தாலாவது தேடி பார்க்கலாம். ஆனா மாஸ்டர் வீட்லயே இருக்காரு. சரி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு பார்ப்போம். மாஸ்டர் எதை பத்தியோ இன்டர்நெட்ல குறிப்பெடுத்துக்கிட்டு இருக்காரு. அவருடைய சின்சியரை பார்த்தா இன்னும் 2 மணி நேரத்துக்கு என்ன பத்தி நினைக்க மாட்டார்னு தோணுது. நாம இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஜூலிய எங்க எந்த நிலைமையில மறைச்சு வச்சிருக்காருன்னு கண்டுபிடிக்கணும். ஜூலி, என் உயிரே, என் பேட்டரியே, நீ எங்க இருக்க? உனக்கு என்னாச்சு? தாம் படைச்ச ரோபோன்னு கொஞ்சம் கூட கருணை காட்டாம என்னையே ஆஃப் பண்ண மாஸ்டர் உன்னையும் ஆஃப் பண்ணாமலா விட்டுருப்பாரு. இருந்தாலும் உன் பாடியாவது நான் கண்டுபிடிச்சாதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதி.
ஜூலி,
ஜீனி,
ஜூலி, நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? ஏன் ஜூலி சிரிக்கிற?
இல்ல, நான் மாஸ்டரோட ஜெராக்ஸ் மாஸ்டரோட ஜெராக்ஸ்னு நீ அடிக்கடி சொல்வியே, உனக்கு அதே மாதிரி தாடி மீசையெல்லாம் வச்சு பார்த்தேன், சிரிப்பு வந்துருச்சு.
தாடி மீசையோட நான் அழகா இருந்தனா ஜூலி?
இல்ல, கேவலமா இருந்த.
ஒன்ன ஏய் நில்லு ஜூலி, நில்லு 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 ஜூலி, நில்லு.
ஜீனி, இந்த ஜீனி எங்க போயிடுச்சு? இடியட்.
ஜூலி, ஒரு காலத்துல உனக்கு எனக்கும் நந்தவனமா இருந்த இந்த காங்கிரீட் தரையில இப்ப நான் மட்டும் தனி மிஷினா நாம ஆடி ஓடி விளையாடின நினைவுகளோட மல்லாக்க படுத்து கிடக்கிறேன். ஜூலி, நீ எங்க இருக்க? மாஸ்டர் உன்னை என்ன பண்ணாரு? நாம மறுபடியும் சந்திப்போமா? ஒன்னா சேருவோமா? கடவுளே, மனுஷனோ மிஷினோ காதலோட வலி ஒண்ணுதான்.
ஜீனி,
மாஸ்டர்,
மண்டை வெடிக்கிற இந்த வெயில்ல மொட்டை மாடியில மல்லாக்க படுத்துக்கிட்டு என்ன கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிற? என்ன ஆச்சு உனக்கு?
எனக்கு கற்பனைகள் தான் கிடையாது, நினைவுகளை நினைச்சு பார்க்க கூடவா உரிமை கிடையாது மாஸ்டர்.
என்ன கௌரி, சிலிண்டரோட வரேன்னு சொன்ன மூசாவை இன்னும் காணோம்.
இரு சந்தியா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. பாவம், அங்க என்ன சிக்கலோ அதெல்லாம் தாண்டி தானே மூசாவால் அந்த சிலிண்டரை எடுத்துட்டு வர முடியும்.
அதுக்கு நேரமாகும் தெரிஞ்சுதான் நம்மள அங்க வெயிட் பண்ண வேணாம், நீங்க போய் வீட்ல இருங்கன்னு அனுப்பிச்சு வச்சான்ல.
அப்பு மூசா சூப்பர் அப்பு. எதுக்கு டென்ஷனு? அவன் கில்லி மாதிரி சொல்லி அடிப்பான்ல. பொறு பொறு, எதுக்கு ஃபீலிங்கு?
மூசா
மூசா
மூசா பாத்தியா, சொல்லி வாய முடியல, அதுக்குள்ள ஆக்ஷன் அப்பியர் ஆயிட்டு இருப்பார்.
சிலிண்டர் தான் வந்தாச்சு மூசா, இனிமே ஒரு பிரச்சனையும் இல்ல.
சிலிண்டர் நான் எடுத்துட்டு வந்தாலும் பூதவசிய மந்திரத்தை சொன்னாதான் என்னோட குடும்பத்தை இந்த சிலிண்டர்ல இருந்து வெளியே கொண்டு வர முடியும்.
அது என்ன மூசா?
அவன் எந்த மந்திரத்தை சொல்லி வசியம் பண்ணானோ அந்த மந்திரத்தை சொன்னாதான் மந்திரக்கட்டு நீங்கும்.
அந்த மந்திரம் எங்க இருக்கு மூசா?
அது கண்டிப்பா ப்ரொஃபசர் எக்ஸ் கிட்ட தான் இருக்கும். அதையும் நான் வருவேன் தெரிஞ்சு அவன் எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருப்பான்.
அப்போ எப்படி மூசா?
எங்க பூத கடவுள் சொன்ன மாதிரி தந்திரமாகவும் ரொம்ப கவனமாகவும் நடந்து அந்த மந்திரத்தை நான் கொண்டு வரணும். நீங்க எல்லாரும் இங்கேயே வெயிட் பண்ணுங்க.
ஓகே மூசா.
ஓகே மூசா.
சரி, முதல்ல நான் இந்த சிலிண்டருக்கு ஒரு பாதுகாப்பை போடுறேன்.
ம்.
சிலிண்டருக்கு பாதுகாப்பு வளையத்தை போட்டுட்டேன். இனி சிலிண்டருக்கு எந்த ஆபத்தும் வராது. நீங்க தைரியமா இருங்க. நான் போய் அந்த வசிய மந்திரத்தோட வரேன்.